அருகம்புல் விரும்புகின்ற ஐங்கரனாய்ப் பாலருந்துகின்ற வேளமுகனே, குறுகிய கிண்ணம் பாலப்பூவலூரில் குடிகொண்ட நரசிம்மன் சுவாமி மீது இறுகியே மனம் பொறி வழி போகாது இனிதாகக் காவடி பாடல் பாட மறுப்பின்றி வரிகளை அள்ளித் தந்து மகா கணபதியே எனக்கு வரம் அருள்வீ. ஆலமர நிழலில் சூலவடிவாய் அமர அன்பான கனகர் விறகெடுக்க நகர சோலையில் சூலத்தை பார்த்ததிர்ந்து சொந்தங்களுக்குச் செய்து பகிர்ந்தளித்து மூண்டாளமடு மக்களுடன் பூவலூர் அமர்ந்து முறையாக ஒன்று திரட்டி எடுத்து காடு வெட்டி பந்தலிட பதிகுறைந்த கனகர் கண்ட கற்பகமே போற்றி போற்றி. இளைய பிரகலாதன் அழுதே புலம்ப இவ்வுலகம் இறங்கிய நரசிம்ம சுவாமி முளையில்லா வித்தாக மடிந்துமேதான் முடங்கியே மண்ணுக்குள் அழிந்து போக களைகளை வளர விடாது அகற்றியேதான் கனமழை அதனை மனமாயிந்து விளைச்சலை விவசாயிகளுக்கே அளித்து விரித்திரகனாய் பூவலூர் அமர்ந்தாய் போற்றி. ஈசனை அழகு மோகினியாய் மயக்கி இருவரும் இணைந்து உலகை இயக்கி பாசமுடன் பண்பாக ஒன்றிப் பழகி பம்பையில் ஐயப்பனை பெற்ற அழகி பேச இயலாது பேதலிக்கும் பட்டமரமாய் பெருமாளருளை எதிர்பார்க்க வரமாய் தோஷங்களை நரசிம்ம வைரவ ராயகற்றி தொன்மையான பூவலூர் அமர்ந்தாய் போற்றி. உமைதமையனாய் உலகம் உய்தவரே உந்தனுடைய உற்சவம் வந்தவுடனே கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் மறந்து களிப்பாக மக்கள் உன்பதியில் சிறப்பான தினப்பூசை தீர்த்தமுடன் திருவிழா கோலத்தால் திகைத்து நிற்க விருப்பாக வேதகீதனாய் திருவாசிகரி மிளிர்கின்ற பூவலூர் ஒளிர்வாய் போற்றி.
ஊதுகுழலாலே பசுக்களை மேய்த்தெடுத்து உரியிலே தொங்குகின்ற வெண்ணெய் எடுத்து மாதாவின் கைகளில் கள்வனாய்ப் பிடிபட்டு மண்டியிட்டு தண்டிக்கப்பட்ட கண்ணா, சூதாடி சொத்துக்கள் முழுதும் இழந்து சுமையேறி வழியின்றி தவிக்கவேதான் பாரத்தை நரசிம்ம வைரவராய் குறைத்து பதியான பூவலூர் உறைந்தாய். யமதர்மனும் அடங்கியே ஒடுங்கிடுவார் எம்பிரானும் முன் எதிரே வந்தால் மதம் பிடித்த யானையும் மரியாதையாக மதிசூதனனுக்கு வணக்கம் செலுத்திட எல்லை கடந்த பக்தி சுவையதனால் அல்லலை பொறுப்பெடுக்காது நாடும் முல்லை நிலம் ஆளும் நரசிம்மருடைய முனைப்பான பூவலூர் நாடி வந்தே. ஏகநாயகனாய் எழுந்தருளும் கோவே எல்லோருடைய நாவிலும் அமரும் பாவே நாகபாம்பதனை குடையாக எடுத்த தேவே நன்மதிப்பாய் பூவலூர் பூக்கும் பூவே சோகத்தை தூரத்திலே துரத்தும் குருவே சொரூபத்தை காட்டி அருளும் முருவே பாகத்தை லக்ஷ்மிக்கு அளித்த திருவே எண்ணம் பால பூவல் வளர்ந்த தருவே. ஐந்தறிவுடைய ஜீவராசிகளும் தரணியிலே அரிநமோ நாராயணா நாமமதனை எந்த ஒரு பயிற்றுவிப்புமின்றி எழுப்பத் தென்றலில் மிதந்திடும் ஸ்ரீ வெங்கடேசா பந்தங்களை உதறித் தள்ளி புறக்கணித்து பணம் வந்த பின்னாடி உறவு கொள்ள நந்தகோபாலனாய்ப் பாடம் புகட்டியேதான் நரசிம்ம வைரவராய் பூவலூர் அமர்ந்தாய் போற்றி. ஒற்றுமையாய் மக்கள் ஒன்று கூடியே ஒப்பற்றவன் கோவில் வீதி வந்து நற்காவியமும் சந்தமுடன் நாதஸ்வரமும் நன்மை வேண்டி விழாவதனில் இசைத்திடவே கற்ற கல்வியில் சிறந்து விளங்க வந்து கனகருடை வழியான இளையவர்கள்.